Welcome to Porkodi samayal vlog. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான செம்ம டேஸ்ட்டான சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பிரண்டை துவையல். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் எங்கள் வீட்டு தொட்டியில் சின்னதாக கொண்டு வந்து இந்த செடி வச்சுருந்தேன். அது இப்போ நல்லா படர்ந்து வந்துருச்சு. அதுலேருந்து கட் பண்ணி தேவையானதை நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஒரு பெரிய ரிஸ்க்கு என்னென்னா, நம்ம இதை க்ளீன் பண்ணுறது தாங்க. நம்ம நல்லா நல்லெண்ணெயோ இல்லை தேங்காய் எண்ணெயோ நல்லா கையில் வந்து தடவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக அதை கட் பண்ணி அதை உரித்து நாரை தனித்தனியாக எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க இந்த பிரண்டையை ஒரு கிண்ணத்தில் வெது வெதுப்பான தண்ணியில் நம்ம போட்டு 10 நிமிஷம் ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். அதில் லைட்டாக உப்பு சேர்த்து நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் வச்சா தான் அதில் உள்ள நமநமப்பு அந்த அரிப்பு வந்து நமக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். அதுக்காக தான் நம்ம 10 நிமிஷம் அதை வைக்க சொல்கிறோம். 10 நிமிஷம் வச்சா அது போதும். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து வடிகட்டிட்டு தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ பிரண்டை சட்னிக்கு ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சம் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோடனே கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு கம்மியாகவும் உளுந்தம்பருப்பு கொஞ்சம் கூடுதலாகவும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரப்போ நான் 10 பூண்டு பல் எடுத்து உரித்து வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் காரத்துக்கு 3 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குப்போம். வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் இது எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கி வரணும். நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இதெல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டுருக்கப்ப கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை, ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி. புளி வந்து இந்த அளவுக்கு நம்ம கூடுதலாக தான் சேர்க்கணும். அப்போ தான் இந்த சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்குவோம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதை வேறு ஒரு தட்டுக்கு நம்ம வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் மாற்றிட்டு இது தட்டில் மாற்றி நம்ம வந்து ஆற விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த பிரண்டையை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே இதை சேர்த்து நல்லா வதக்கி விடணுங்க. இதில் தனியாக தான் இந்த பிரண்டையை வந்து வதக்குறோம். ஏன்னா நம்ம வந்து பிரண்டை நல்லா ஃப்ரை பண்ணி வரணும். இல்லாட்டினா நம்ம சாப்பிட்றப்ப அந்த நமநமப்பு வந்து கண்டிப்பாக இருக்கும்.
சட்னி செய்கிறதுல ஒரு சில ரிஸ்க்கு வந்து என்னன்னா, நம்ம க்ளீன் பண்ணுறப்ப நம்ம கை வந்து கண்டிப்பாக அரிப்பு இருக்கும். அதுக்கு வந்து நம்ம எண்ணெயை வந்து ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ணுறப்ப அதை தொட்டு தொட்டு நம்ம எடுத்து க்ளீன் பண்ணணும். அப்படின்னா தான் நமக்கு அது வந்து சேஃபாக இருக்கும். அப்படி இல்லை எனக்கு அது மாதிரி முடியாதுன்னா நீங்கள் க்ளோஸ் போட்டு பண்ணிவிடுங்க, அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து எண்ணெய் வச்சு தான் வந்து இதை க்ளீன் பண்ணி எடுத்தேன். அப்படி இருந்தும் நான் வாஷ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து லைட்டாக வந்து அரிப்பு இருந்தது. அதுக்கப்புறம் இந்த பிரண்டையோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு இதை வந்து நம்ம வறுத்து விட்டுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து சட்னியை நம்ம வந்து சாப்பிட்றப்ப நாக்கில் வந்து அந்த நம நமப்பு தன்மை வந்து இல்லாமல் இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் சுடுதண்ணியில் 10 நிமிஷம் உப்பு போட்டு நல்லா வந்து மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுதான் இன்னும் பெஸ்ட்டு. சின்ன சின்ன விஷயங்களை இதில் ஃபாலோ பண்ணால் இந்த சட்னி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகி வந்துடுச்சு. இந்த கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ வதங்கினோடனே எவ்வளோ கம்மியாக தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வந்து இதை வறுத்து எடுத்துக்கலாம் தனியாக ஒரு தட்டில். இதையும் நம்ம வந்து ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்சு எடுத்துக்கிட்டதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதெல்லாமே மாற்றிட்டு அது கூட கொஞ்சம் இப்போ கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை போய் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். கொஞ்சம் அரைப்படாது, நல்லா அரைச்சி ஒரு 2-3 டைம் வந்து அரை விட்டு நம்ம எடுத்துக்கலாம். லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வதக்கி ரெடி பண்ணின அந்த பாத்திரத்திலே நான் இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் நல்லெண்ணெய் தாங்க மெயினு. ஏன்னா இந்த துவையலை நீங்கள் வெளியிலே வச்சு சாப்பிட்லாம், 2-3 நாளைக்கு கெட்டு போகாது. அதுக்காக தான் இது இம்பார்ட்டண்டாக நல்லெண்ணெய். இன்னொன்று நமநமப்பு நமக்கு வந்து இருக்காது, அதுக்கு நல்லெண்ணெய் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம், ஒரு வரமிளகா இதெல்லாம் சேர்த்து தாளிப்பு கொடுத்துட்டு அது கூட சேர்த்துக்கிட்டேங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு டேஸ்டான ஆரோக்கியமான ஒரு துவையல் ரெடி ஆகிடுச்சு. நல்ல மத்தியானம் Lunch உக்கு சுட சுட சாதத்துக்கு நல்ல ரச சாதம், சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் டிஃபன் ஐட்டம், இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம எடுத்துக்கலாங்க. சூப்பராக இருக்கும். 2-3 நாள் நம்ம வெளியிலே வச்சு சாப்பிட்லாம். இந்த துவையலோ சட்னியோ நம்ம வந்து மாதத்துக்கு ஒரு நாளாவது கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. மறக்காமல் Porkodi samayal vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.